ஆ இருநூறுபா குடிச்சிட்டு ரூபாய்க்கு குடிச்சுட்டு அவன் பத்தாயரூவா எதுக்குன்னு கட்டணும் இரநூறுவா கட்டணு பத்தாயரூவா எதுக்கு கட்டணும் எதுக்கு பத்தாயரூவா கட்டட்டும் ஆ அப்போ இது எவ்ளோ பெரிய வழிப்பறி இந்த அரசாங்கம் எவ்ளோ பெரிய வழியை பண்ணு வழிப்பறி பண்ணுது மக்களை மக்களை மூளைக்கு மூளை ஒயின் ஷாப்பை ஓப்பன் பண்ணி மூளைக்கு மூளை ஒயின் ஷாப் ஓப்பன் பண்ணி ஒயின் கட்ட வைக்கிது இது எவ்ளோ பெரிய கொடுமை நீ ஒயின் ஷாப்பை மூட மாட்டுற எவ்வளோ மக்கள் ஒயின் ஷாப்பை மூட மாட்டுற

லோக்கல்ல எதுக்கு சார் காவல்துறைக்கு என்ன வேலை ஏன் கொள்ளை அடிக்கிற ஏன் மக்கள் மக்களை ஏன் ஏமா மாசம் ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுத்து மக்களை ஏமாத்துற